சோஷியல் மீடியால தன்னை ஃபாலோ பண்றவங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க ஸ்ரேயா கோஷல்.
பின்னணி பாடகி ஸ்ரேயா கோஷலோட எக்ஸ் தள பக்கத்தை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்களாம். மேற்கு வங்கத்துல பிறந்தாலும் ஸ்ரேயா கோஷலோட குரலுக்கு இந்தியா முழுக்க ரசிகர்கள் அதிகம். குறிப்பா தமிழ் ரசிகர்கள் ரொம்பவே அதிகம். நிலையில தன்னோட எக்ஸ் தள பக்கம் ஹேக் செய்யப்பட்டிருக்கிறதா ஸ்ரேயா கோஷல் தன்னோட இன்ஸ்டா பேஜ்ல தெரிவிச்சிருக்காங்க. கடந்த பதிமூணாம் தேதியே ஹேக் பண்ணப்பட்டதாகவும் இது தொடர்பா எக்ஸ் டீமை ரீச் பண்ண எவ்வளவோ ட்ரை பண்ணியும் முடியலைன்னு வருத்தம் தெரிவிச்ச ஸ்ரேயா கோஷல் தன்னோட எக்ஸ் பேஜ்ல வர்ற எந்த பதிவையும் நம்ப வேண்டாம்னு ரசிகர்கள் கிட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க.
பதினாலாவது குழந்தைக்கு அப்பாவாகியிருக்காரு ஈலான் மஸ்க்.
உலக பணக்காரர்கள்ல ஒருவரும் அமெரிக்க அதிபர் ட்ரம்போட ரொம்ப நெருங்கிய ஆலோசகருமான எலான் மஸ்குக்கு பதினாலாவது குழந்தை பிறந்திருக்கு. ஆனா பொண்ணான்னு தானே கேக்குறீங்க? மஸ்கோட நியூராலிங்க் நிறுவனத்துல ஒரு நிர்வாகியா இருக்க ஷிவோன் ஜில்லிஸ் மூலமா மறுபடியும் ஒரு ஆண் குழந்தைக்கு தந்தையாகி இருக்காரு நம்ம மஸ்க். ஷிவோன் ஜில்லிஸோட ஏற்கனவே அவருக்கு மூணு குழந்தைங்க இருக்கு. சமீபத்துலதான் ஆஷ்லே செயின்க்ளர் தனக்கும் மஸ்குக்கும் குழந்தை பிறந்திருக்கிறதா அறிவிச்சது பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அது நடந்து ரெண்டே வாரத்துல மஸ்கோட பதினாலாவது குழந்தை பற்றிய அறிவிப்பு வந்திருக்கு. செல்டன் லெக்கர்கஸ்னு அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டியிருக்காங்க. இத பத்தி நம்ம ஷிவோன் ஜிலிஸ் போட்ட போஸ்டுக்கு மஸ்க் ஹார்டின் விட்டிருக்காரு.
என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, மகளோட போட்டோ எல்லாத்தையும் டிலீட் பண்ணிருக்காங்க ஆலியா பட்.
இன்ஸ்டாகிராம்ல மகளோட முகம் தெரிகிற மாதிரி எடுக்கப்பட்ட எல்லா போட்டோஸையும் ஆலியா பட் டெலீட் பண்ணிருக்காங்க. ஆரம்பத்துல குழந்தைய போட்டோ எடுக்க வேணாம் அப்படின்னு கேட்டுக்கிட்ட ஆலியா ரன்பீர் கபூர் தம்பதி கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்துல குழந்தை ராகாவோட முகத்தை வெளியுலகத்துக்கு அறிமுகம் செஞ்சாங்க. இப்ப என்ன நினைச்சாங்களோ, ஆலியா மகள் முகம் தெரிகிற மாதிரி இருந்த எல்லா போட்டோக்களையும் இன்ஸ்டால இருந்து நீக்கிட்டாங்க.